தமிழக அரசே குளத்தை ஆக்கிரமித்ததன் மூலம் நீர் ஆதாரத்தை இழந்து வருகிறது திருநெல்வேலியின் மத்திய பேருந்து பகுதி.
வேய்ந்தாங்குளம் என்ற இந்த குளத்தை ஆக்கிரமித்து தான் இங்கே புதிய பேருந்து நிலையம் நெல்லையில் கட்டப்பட்டுள்ளது. இது மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம இந்த வேய்ந்தாங்குளத்தை ஆக்கிரமித்து கட்டும்போது யாரும் அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தினுடைய அனைத்து இந்த வேய்ந்தாங்குளம் பஸ் ஸ்டாண்டில் உள்ள அனைத்து கழிவுகளையும், கடைகளுடைய கழிவுகளையும், இல்லாட்டா சிறுநீர் கழிவுகளையும், டிரைனேஜ் கழிவுகளையும் அனைத்தையும் வந்து இந்த வேய்ந்தாங்குளத்தில் தான் வந்து அனுப்புகிறாங்க. இதனால் வந்து சுகாதார கேடு ஏற்படுது. நாளைக்கு மழைக்காலம் வந்துச்சுன்னா இதில் வந்து அதிகமான கொசுக்கள் பரவப்பட்டு கொடிய நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியான இந்த குளத்தை நிரப்பிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இந்த குளத்தின் மூலமாக இந்த சுற்று வட்டார பகுதிகளில் வந்து நிலத்தடி நீர் வந்து உயர்ந்துருந்துச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் ரொம்ப கீழே இறங்கியிருக்கு. இந்த குளத்தை வந்து அரசு வந்து தூர்வாரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநகராட்சி வந்து சுகாதார சீர்கேடை விளைவிக்கக்கூடிய இந்த கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மேலும் இந்த டிரைனேஜ் கழிவுகளை இந்த குளத்தில் கலக்க விடாத மாதிரி.
2003ஆம் ஆண்டு இப்பகுதியில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தால் குப்பைகளும் கழிவுப் பொருட்களும் இப்பகுதியில் நோய் தொற்றை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் நன்னீர் குளத்தையும் சாக்கடையாக மாற்றியுள்ளது.
வேந்தான் குளம் அப்படிங்க இந்த குளத்துல வந்து புதிய பேருந்து நிலையம் கட்ட போகிறோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிச்சு. நாங்கள் அதுக்காண்டி இடம் கொடுத்தோம். நாளடைவில் இந்த குளம், அந்த புதிய பஸ் நிலையத்திலிருந்து கழிவுகள் எல்லாமே இந்த குளத்துல பாய்ஞ்சிச்சு. இப்போ இந்த குளத்தை வந்து பல்வேறு மக்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதோட கட்டிட கழிவுகள்லாம் இந்த குளத்துல கொட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கொட்ட ஆரம்பிச்சதின் விளைவு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அசுத்தமாக இருக்கக்கூடிய அந்த புதிய பேருந்து நிலையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம உள்ளேருந்து வெளியே வரக்கூடிய அந்த ட்ரைனேஜ் வாட்டர் எல்லாமே இந்த குளத்துல கொட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டட கழிவு எல்லாம் அந்த குளத்துல நிரப்பி ஏற்கனவே கழிவாக இருந்த குளத்தை மேலும் கழிவடைய வச்சு என் தாத்தா காலத்தில் பாட்டி காலத்தில் இருந்தக்கூடிய விவசாய நிலத்தை வந்து பசுமையாகி இருந்த அந்த குளத்தை இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குளமே தண்ணியே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் மழை காலம் வந்துருச்சுன்னா அந்த ட்ரைனேஜ் வாட்டரும் இந்த கட்டட கழிவுகளும் சேர்ந்து நோயை பரப்பிரும் பார்த்துங்க. அரசாங்கம் திருநெல்வேலி மாநகராட்சி வந்து இது வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து மக்களை வந்து காக்கணும், இந்த குளத்தை தூர் வாரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
மக்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய அரசாங்கமே குளத்தை ஆக்கிரமித்தது மட்டுமல்லாமல் அதை சரி செய்யும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபடாதது அப்பகுதி மக்களிடம் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லையிலிருந்து மணிவண்ணனுடன் மணிக்கொடி மோகன், Red Pix News.